வணக்கம் சார். வானரன் படத்தை பார்த்தோம். படத்தை பார்த்துட்டு உண்மையில படத்தை விட்டு வெளியே வரும்போது சரியான ஒரு ஒரு ஃபீலோட அனுப்பிச்சிருக்காங்க வெளியில. ஏன்னா ஒரு மனிதன்னா என்ன, மனிதநேயன்னா என்ன, ஒரு மனுஷனுக்கு மனுஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க. படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போதெல்லாம் என்னடா இப்படி மனசை இது பண்ற மாதிரி அவ்வளோ அருமையாக எடுத்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. படம் சூப்பராக இருந்துச்சு சார். கதை நல்ல கதை. ஏழையா பிறந்தாலும் அவங்ககிட்டயும் ஒரு நல்ல மனசு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. நம்ம வெளி உலகத்துக்கு பல பேர்த்த பல விதத்துல பார்த்தா கூட எல்லாருடைய மனசுலயும் ஒரு மனித நேயம்னு ஒண்ணு இருக்குங்கிறத இவ்வளவு அழகா காட்டியிருக்காங்க சார். படம் சூப்பரா இருக்கு சார். படம் சூப்பரா இருக்கு.
மாநகரம் படத்தை நானும் பார்த்தேன். நண்பர் தான் கூட்டி வந்தாரு. டைரக்டரோட ஃப்ரெண்டு இவர். படம் பார்க்கும்போது நல்ல ஒரு கதைக்களத்தை பண்ணியிருக்காரு. அந்த குழந்தைங்க வந்து எப்படின்னா பாதிக்கப்படுறாங்க, அது பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் அவங்களோட பேக்ட்ராப் ஃபேமிலி எப்படி இருக்கும், அந்த குழந்தை அவரால் மீட்க முடியாதனால அவர் எப்படின்னா கஷ்டப்படுறாரு, அந்த பணத்தை எப்படி ரெடி பண்றாரு, அந்த ரெடி பண்ண பணம் மிஸ் ஆகினதுக்கப்புறம் அங்கே ஒரு சூழ்நிலை அங்கே தேடி போகும்போது பார்த்தா அங்கே ஒரு பிரச்சனையா இருக்கு. அதை பார்த்துட்டு அவ்வளோ ஒரு இறக்கத்தோட போயிடுறாரு. அப்படி ஒரு துல்லியமாக ரொம்ப நேர்த்தியாக ஒரு படம் பண்ணியிருக்காரு வானகரன். ஹீரோ வந்து ரொம்ப பிரமாதமா அற்புதமா அந்த கேரக்டர்ல வானகரன் கேரக்டர்ல செம்மையா நடிச்சிருக்காரு. படத்துக்கு வந்து இசை மேல் மேலும் பயங்கரமா மெருகு மெருகேத்திருக்கு.
காமெடியெல்லாம் இருக்கா படத்துல?
படத்துல காமெடி ரொம்ப அருமையா இருக்கு. காமெடி பார்த்தீங்கன்னா கேப்டன் புரட்சி கலைஞர் கேப்டன் இறந்துட்டாரு. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் அவர் இன்னும் இறக்கலங்கிறதுக்காக மறுபடியும் ஒரு அவங்கள மாதிரி மேடை நாடகத்துல டூப் போட்டு நடிப்பாங்களா அந்த மாதிரி ஒரு கேரக்டரை டைரக்டர் செலக்ட் பண்ணி கூட்டி வந்து இந்த படத்துல ஒரு வாய்ப்பு கொடுத்தது இல்லாம கேப்டன் விஜயகாந்த் எப்படி வாழ்ந்தாருங்கிறதுக்கு ஒரு வரலாறை மிகப்பெரிய நேர்த்தியாக சூப்பரா சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் வர சீ ஒவ்வொரு சீனும் ரொம்ப மனசு ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. கேப்டனை பாக்குற மாதிரியே இருக்குது. எனக்கு நான் அழுவது தாங்க முடியல. அப்புறம் டி ராஜேந்திரன் கேரக்டர்ல ஒருத்தர் பண்ணியிருக்காங்க அந்த மேடை நாடகத்துல, அவரும் ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்காங்க. அந்த குழந்தை ரொம்ப நல்லா நடிச்சிருக்குது. ரொம்ப மக்களோட குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய படம் வானகரன். நிச்சயமா மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா போய் பாருங்க.
எல்லாரும் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம் சார் இது. ஒரு கண்ணு முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்படுறான் அப்படிங்கும்போது அந்த கஷ்டத்தை பார்த்துட்டு ஒரு மனிதனால இருக்க முடியாது அப்படிங்கிறது அழகா அந்த படத்துல காட்டியிருக்காங்க. நம்மளால முடிஞ்சதை ஏதோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒருத்தன் படுற கஷ்டத்துக்கு ஒவ்வொருத்தரும் கொடுக்குற உதவியை மிக அழகா செஞ்சிருக்காங்க. எல்லாரையும் பார்த்து ஆஹ் ரசிக்க வேண்டிய படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். மிக மிக சூப்பரா இருக்கு சார். நல்லா இருக்கு சார்.
அப்புறம் பாத் அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க மனிதர்கள் தான் கடவுளுங்கிற விஷயத்துல அந்த அனுமான் கேரக்டர் போட்டு நடிக்கக்கூடிய ஹீரோ வந்து ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு உதவி பண்ணுவாப்புல, அது நேர்த்தியாக பண்ணியிருப்பாங்க. அந்த கதை அந்த சீனும் நல்லா இருக்கும்.
கடவுள் வேண்டிக்கிற கடவுள் வந்து நேரில் வந்து செய்ய மாட்டாரு, உதவி பண்ற ஒவ்வொருத்தரும் கடவுள் மாதிரி கடவுள் தான் அப்படின்ட்டு அழகா சொல்லியிருக்காரு.
மனிதர் தாங்க கடவுள், கடவுள் தான்.
சூப்பரா இருக்கு சார்.
வானரன் படம் பார்த்தீங்களே, படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
படம் நிஜமாக நல்ல படம் sir. Very feel good movie, but it requires lot of publicity to reach the public. ஒரு அப்பா அப்பா பொண்ணோட அந்த பாண்டிங்,
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சொல்லுங்க.
பாட்டெல்லாம் எப்படி சார் இருக்கு? பாட்டு,
பாட்டு, மியூசிக் நல்லா இருந்தது, ஆக்டிங் நல்லா இருந்தது, கதை பியூட்டிஃபுல் கதை, very short story, but it it was no taken in a good way.
கதையெல்லாம் எப்படி சார்? அப்பா பொண்ணு பாசம், சென்டிமெண்ட், ஃபேமிலியோட பார்க்கலாமா சார்?
எக்ஸலண்ட்டாக இருந்தது. எல்லாம் எல்லாம் நல்லா இருந்தது.
ஏன்னா நீங்களே ஃபேமிலியோட தான் வந்திருக்கீங்க.
நிச்சயமாக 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 பார்க்கலாம் அது.
நல்லா இருக்கு சார்.
அண்ட் எல்லாருக்கும் பார்க்கக்கூடிய பார்க்க வேண்டிய படம் அது.
Thank you sir. பத்தி சொல்லுங்க.
ஆஹ் ரொம்ப நல்ல படம். ஆஹ் சின்ன ஒரு லைனர் தான், ஆனா ரொம்ப நல்லா இருந்தது படம். ஒரு அப்பா மகள் அப்படிங்கிற ஒரு இது, பணம் தான் வந்து முக்கியம் அப்படின்னு நினைக்கிற இந்த உலகத்துல பணத்தை பணம் இல்லாதவங்க கூட இன்னொருத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்டோரி. ஆஹ் சின்ன பட்ஜெட் படம் தான். இந்த மாதிரி படத்துக்கு தான் நிறைய வந்து பப்ளிசிட்டி வேணும், நிறைய பேர் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன் நான்.
வேற என்ன இந்த படத்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
பாட்டு எல்லாமும் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த குழந்தை ரொம்ப நல்லா நடிச்சிருந்தது. ஸ்பெஷலி லாஸ்ட் சீன் ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் கிளைம் சென்டிமெண்ட் ஓகே உங்களுக்கு? சென்டிமெண்ட் பாட்டெல்லாம்
ஆ அதான் சென்டிமெண்டல் லாஸ்ட்ல வந்து நல்ல ஒரு சென்டிமெண்ட் இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாருமே நல்லா பாடி பாட்டுலாம் ரொம்ப நல்லா இருக்கு.
பாட்டெல்லாம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆஹ் விஜயகாந்த் சார் மறுபடியும் வந்து ஸ்கிரீன்ல பார்த்தது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
Thank you.
நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு அருமையான குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய ஒரு படம். மனது வருடுது. இசையெல்லாம் வந்து கச்சா முச்சான் இல்லாம நல்ல அருமையான ஒரு இசை, வசனங்கள்லாம் நல்லா இருக்கு. படம் கண்டிப்பா குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்.
குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம். இதுல வந்து மெயின் கருவா வந்து பணத்தை காமிச்சிருக்காங்க. பணத்தை விட பாசம் தான் பெருசுன்றத கடைசியில எல்லாருக்கும் புரிய வச்சிருக்காங்க. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட வந்து பாருங்க. அஹ் அனைவருக்கும் நன்றி.
வேற என்ன சார் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா சொல்லுங்க.
கடவுளை காமிக்கிறாங்க, எல்லா மத கடவுளையும் காமிக்கிறாங்க. எல்லா மத கடவுளும் கடைசியில ஒரு மனிதனால தான் வெளி வெளியில கொண்டு வரப்படுது.
மனிதநேயத்தை பத்தி.
மனித நேயத்தை பத்தி உண்மையா நல்லா நல்லா எடுத்திருக்காரு ஸ்ரீராம் பத்மநாபன் சார்.
Thank you.
நன்றி சார்.
ரொம்ப அருமையா இருந்தது. எல்லா கேரக்டருமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கேரக்டரே கிடையாது இந்த ப- படத்துல. பாசிட்டிவா எல்லாருமே பாசிட்டிவா ஒரு அஹ் எப்படி சொல்றது, ஒரு ஒரு கா காமெடியும் சரி, அந்த ஹீரோயின் கேரக்டரும் சரி, அந்த ஹீரோ ரொம்ப கிளாஸா நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அந்த கடைசியில அந்த திருடன் இதுல ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் வருவார் அவரு. அவரோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. படம் உண்மையிலே பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம், நல்லா இருந்தது. முக்கியமாக சொல்லணும்னா அதில் வந்து அந்த மியூசிக்கு, அந்த சாங் சாங்ஸ் வந்து ரொம்ப கிளாஸ் நல்லா கிளாசிக்கலாக இருந்தது. நல்லா இருக்கு படம்.
Thank you sir.
Thank you.
வானரன் அப்படிங்கிற இந்த படத்தை மிக அற்புதமாக ஒரு காவியமாக ஒரு சிறந்த ஒரு கவிதை படிச்சுட்டு வெளியே வர மாதிரி இருக்கு. இதை மிக அழகாக தயாரித்த ஸ்ரீராம் சாருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
படம் எப்படி இருந்தது?
ஐயா அருமையா இருந்தது.
படத்தை பத்தி சொல்லுங்க.
அதான் முதல்ல டைரக்டர் சார் சொல்லணும்ல, படம் வந்து ஏதாவது சொல்ற ஒரு கவிதையை வாசிட்டு வந்த மாதிரி இருக்கு வெளியே. இப்ப நாங்க இரண்டு மணி நேரம் தான் குடும்பத்தோட வந்து பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். அதுல வந்து முக்கியமா நடிகர் நாகேஷ் அவர்களுடைய பேரன் அப்படின்னு சொன்னாங்க. அவருடைய அந்த தாத்தாவோட இது ஜீன்ஸ் சொல்லுவாங்கல்ல, அது ரொம்ப அருமையா அவர்கிட்ட இருக்கு. ஏன்னா படம் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எண்டு வரைக்கும் அது முக்கியமா கடைசியில கோபம் வந்து ஒரு நடனம் ஆடும்போது நாகேஷ் பேரன்றதை அவர் நிரூபிக்கிறாரு. அங்க அருமையான முத்திரைகளோட அந்த நடனம், அந்த அனுமார் கோபம் வந்து ஆடும்போது அருமையா இருந்தது. ஒவ்வொரு காட்சியிலுமே அவருடைய நடிப்பும், அந்த இறுதி காட்சியில வரக்கூடிய நம்ம ஆதேஷ் பாலா எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச நண்பராக இருப்பவர், அவருடைய நடிப்பு வந்து ரொம்ப அற்புதமா பாராட்டும்படியா இருந்தது. ஒரு சின்னாலும் ரொம்ப அற்புதமா இருந்தாரு. அதுல வந்து அவர் பேசும்போது, அந்த வசனம் பேசும்போது என் கண்ணு, என் குழந்தை கண்ணை திறந்து பார்க்காது அப்படின்னு சொல்லும்போது உண்மையில கண்ணில் தண்ணீர் வந்துருச்சு. அந்த ஒரு நிமிடம் தான் அப்படின்ற மாதிரி பேசினார் அவரு. எல்லாருக்குமே, எல்லா தகப்பனுங்களுக்குமே வந்து அவங்க உங்க குழந்தை தான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த குழந்தைக்காக எது வேணாலும் செய்ய தயாரா இருப்பாங்க தகப்பன்மார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அந்த ஆழ பதிச்சிருக்காரு டைரக்டர். அது மட்டும் இல்லாம அந்த யாரோ பாடலும் சரிங்க, அப்புறம் உனக்கு நான் உலகம் எனக்கு நீ உலகம் அந்த குழந்தைகிட்ட பாடுறாருங்களா, ரெண்டு பாட்டும் கண்டிப்பா ஹிட் அடிக்கும். ஏன்னா அந்த மியூசிக், அதை பாடி இருக்க விதம், இசை எல்லாமே ரொம்ப அந்த வரிகள் தெளிவா கேட்கறது, ரெண்டு பாடலுமே ரொம்ப அற்புதமா வெளியே வந்திருக்கு. கண்டிப்பா அது ஹிட் அடிக்கும் ரெண்டு பாட்டுமே. அப்புறம் ஒரு ஒரே இடத்துல மட்டும் எனக்கு வந்து சில விஷயங்கள் சிலதெல்லாம் நல்ல கதையோட சேர்ந்துருக்கு. டிஆரும் விஜயகாந்த் சாரையும் அதோட இணைச்சி அவங்களோட நாடகத்துல நடிக்கிறவங்கன்ற மாதிரி காமிச்சு விஜயகாந்த் சாருடைய பல குணச்சித்திரங்களை வந்து நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோம். அதையும் வெளிப்படுத்துற விதமா அந்த கேரக்டர் இருந்தது வந்து உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அவரை சார் அப்படியே பார்த்த மாதிரியே இருந்தது எங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல மட்டும் அந்த சினிமா டைரக்டர் மாதிரி ஒருத்தர் பேசிட்டு சுத்துவாரு. அவர் பேசும்போது ஐயா ஐயா இது வந்து பொம்மை, சாவி, சினிமா எக்ஸ்பிரஸ் இது மூணுத்துலையும் வரா மாதிரி போடுங்கன்னும் போது என்னடா அவன் இல்லாத பேர்லாம் சொல்றான் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸுங்க. அந்த இடம் மட்டும் எனக்கு பொம்மை, சாவி, சினிமா எக்ஸ்பிரஸ் மூணுமே பத்திரிகை உலகத்துல பிரசித்தமான இதுதான். அங்க எதுக்கு இல்லாத பேர்லாம் சொல்றான்னு ஏன் சொன்னாங்க அப்படின்றது ஒரு டவுட் வந்தது.
இல்ல, இந்த காலகட்டத்தில் இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம்ல அந்த பேப்பர்லாம்.
அது அவங்க சொல்லும் போது அவர் வந்து அந்த மூணு இதுல அது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் இது ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம் நம்ம. நல்லா இருக்குல்ல?
எல்லாருமே வந்து அருமையா பார்க்க வேண்டியது. மனித நேயம் சாகவில்லை, என்ன இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கிறாரு.
இருக்குங்கிறத சொல்லியிருக்காரு. Thank you
அதே மாதிரி தலைவலியும் திருவலியும் தனக்கு தனக்கு வந்தாதான் தெரியும்னுவாங்க. அந்த மாதிரி அந்த ஆதேஷ் பாலா பாடுற கஷ்டம் வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்த அதே கஷ்டம் தான் செய்யும் போது அது எப்படி உணர்றாரு அவரு அப்படின்றத, அந்த ஹீரோ எப்படி உணர்றாருன்றது ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க.
hero, thank you,
அருமையான படம். அனைவருக்கும் ஒவ்வொரு கேரக்டருக்குமே எங்களுடைய பாராட்டுகள்.
thank you.
நன்றி.